பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தொலைதூர நாட்டில் கைஸ் என்ற ஏழை அடிமை வாழ்ந்தார். அவர் நிலத்தின் இளவரசி லைலாவை காதலித்தார். லைலா பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இல்லை என்று கூறப்பட்டது. ஆனால் மஜ்னுவின் காதல் அவளின் ஒவ்வொரு நொடியும் மனதிற்குள் அவள் முகத்தை பார்த்தபடி இருந்தது. அவன் என்ன செய்தாலும் லைலாவுக்காக மட்டுமே செய்தான். உடைகளை உடுத்திக் கொண்டும் முகம் கழுவிக்கொண்டும் சாப்பாடு சாப்பிடும் போதும் லைலாவை அவன் முன் பார்த்தான். அவன் அவளது நினைவாற்றலில் மிகவும் மூழ்கி அவளது அன்பினால் முழுமையாக வென்றுவிட்டான். அந்த நிலத்தின் மக்கள் அவன் மனம் இழந்து விட்டதாக நினைத்து அவனை மஜ்னு பைத்தியக்காரன் என்று அழைத்தனர். இருப்பினும் மஜ்னுவின் காதல் நிறைவேறவில்லை. அவள் அவனது எல்லைக்கு அப்பாற்பட்டவள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு ஏழை அடிமை மற்றும் அவள் ஒரு உயர்ந்த இளவரசி. லைலா மீதுள்ள வெறித்தனமான அன்பை கேள்விப்பட்ட ராஜா கோபமடைந்தார். அவரது ஆத்திரத்தில் மஜ்னுவை கைது செய்து பாலைவனத்திற்கு விரட்ட தனது படைக்கு உத்தரவிட்டார். அரசரின் கட்டளைகள் உடனடியாக நிறைவேற்றப்பட்டன. பாலைவனத்தில் மஜ்னுவின் வாழ்க்கை நாளுக்கு நாள் கடினமாகி பிழைப்பது சவாலாக மாறியது. ஆனால் மஜ்னு இந்த தனிமைகளை கவனிக்காமல் இருந்தார். அவன் லைலாவில் மிகவும் ஆழ்ந்திருந்தான். அவனது எண்ணங்களும் இயக்கங்களும் அவளுக்காகவும் மட்டுமே. கஷ்டங்கள் அவரை தொந்தரவு செய்யவில்லை அல்லது அவரது காதலுக்கு ஒரு தடையாக மாறவில்லை. நேரம் சென்றது. மஜ்னு லைலாவை கூப்பிட்டு பாலைவனத்தில் அலைந்து திரிந்தபோது லைலா வேறொரு ராஜ்யத்தைச் சேர்ந்த இளவரசருடன் திருமணம் செய்து கொண்டார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு லைலாவின் பாலைவனத்தின் வழியாகச் சென்று கொண்டிருந்த போது இளவரசி ராணி லைலாவிடம் அவளது பழைய காதலன் மஜ்னு மணல் திட்டுகளின் பாழான வனாந்தரத்தில் சுற்றித் திரிவதாக தெரிவித்தார். லைலா மஜ்னுவை தன்னிடம் கொண்டு வரும்படி தனது வீரர்களுக்கு உத்தரவிட்டார். வீரர்கள் சுற்றிச் சென்று பாலைவனத்தில் மஜ்னுவை கண்டனர். அவனது உடைகள் கிழிந்திருந்தன. அவனது நீண்ட மற்றும் தூசி படிந்த முடி அவனது முகத்தை மூடியிருந்தது. அவனுடைய உடல் அவனது எலும்பு மெலிந்த சட்டத்தில் தொங்கியது. அவன் நாக்கில் லைலா என்ற ஒரே வார்த்தை இருந்தது. உங்களுடன் யார் பயணம் செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் நான் லைலா. அவள் என்னுள் இருக்கிறாள். மஜ்னுவின் இந்த பதிலை கேட்டதும் வீரர்கள் குழப்பமடைந்தனர். அவர்களில் சிலர் அவருடைய வெறித்தனம் பைத்தியக்காரத்தனமாக மாறிவிட்டது என்று நினைத்தார்கள். மஜ்னுவை அழைத்துச் செல்லாமல் வீரர்கள் ராணியிடம் போய் நடந்ததை சொன்னார்கள். லைலா கவனமாக கேட்டு மஜ்னுவின் பைத்தியக்காரத்தனத்தின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொண்டாள். மஜ்னு எந்த நிலையில் இருந்தாலும் திரும்பிச் சென்று அழைத்து வருமாறு வீரர்களுக்கு கட்டளையிட்டாள். அருகில் உள்ள பாலைவனத்தில் சுற்றித் திரிந்த மஜ்னுவை இடமாற்றம் செய்வது வீரர்களுக்கு கடினமாக இருக்கவில்லை. அவர்கள் அவரை நெருங்கியதும் அவர்கள் அவரை அழைத்தனர். ஓ பைத்தியம் மஜ்னு, உனக்கு லைலாவை பார்க்க வேண்டுமா? அவள் இன்று இந்த பாலைவனத்தில் பயணிக்கிறாள். மஜ்னுவின் பதில் முன்பு போலவே இருந்தது. நான் லைலா, அவள் என்னுள் இருக்கிறாள். ஆனால் இந்த முறை அவர்கள் மஜ்னுவை ராணி லைலாவிடம் அழைத்துச் சென்றனர். இப்பொழுது மஜ்னு தன் லைலாவின் முன் நின்று கொண்டிருந்தான். வீரர்கள் பார்த்து கொண்டிருந்த போது அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
லைலா மஜ்னுவுடன் உரையாடலை தொடங்கினாள். ஓ என் காதலரே, நான் இங்கே உங்கள் முன்னால் இருக்கிறேன் என்று. மஜ்னு பதிலளித்தார். நீங்கள் யார்? லைலா. நான் தான் லைலா. மஜ்னு, இல்லை, நீ லைலா இல்லை, நான் லைலா. லைலா, இல்லை இல்லை, நீ மஜ்னு, நான் லைலா. மஜ்னு, இல்லை, நீ லைலா இல்லை, நான் லைலா. லைலா, இல்லை, நான் லைலா. என்னை பார், என் முகம், என் கைகள், இந்த நகைகளை பார். லைலா மஜ்னுவிடம் தன் ஆபரணங்களை காட்டினாள். ஆனால் அவன் திரும்ப திரும்ப சொன்னான், இல்லை, நீ லைலா இல்லை, நான் லைலா. இந்த உரையாடலை வீரர்கள் மற்றும் மக்கள் பார்த்து கொண்டிருந்தனர். பிறகு மஜ்னு தன்னை மறுக்க முடியாதபடி ஆதாரம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள் லைலா. அவள் தன் கால்களை மணலில் அடித்தாள். அவளது சலங்கையிலிருந்தது இருந்த மணிகளிலிருந்து ஒரு உரத்த ஒலி வெளிப்பட்டது. அவள் மஜ்னுவிடம் சொன்னாள், என் கணுக்காலில் கட்டப்பட்டிருக்கும் அந்த சலங்கை சத்தத்தை நீங்கள் கேட்டீர்களா? மீண்டும் கேள். அவள் கால்களை மணலில் அடித்தாள். அவளது காலில் இருந்த சலங்கை சத்தத்தில் இருந்து ஒரு உரத்த கவர்ச்சியான ஒலி வந்தது. லைலா அவனை சமாதானப்படுத்த முயன்றதை மஜ்னு கவனக்குறைவாக பார்த்தான். பின்னர் கிழிந்த ஆடைகளை இழுத்து தரையில் கால்களால் அடித்தார். லைலா உட்பட மொத்த கூட்டமும் மஜ்னுவின் எலும்புகளை டியூன் செய்யப்பட்ட கருவியைப் போல ஒன்றாக பூட்டிக் கொண்டு லைலாவின் சலங்கை சத்தத்தைப் போலவே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒலியை எழுப்பியது. மீண்டும் மீண்டும் கால்களை தரையில் அடித்தான். ஒவ்வொரு முறையும் மஜ்னுவின் எலும்பிலிருந்து வரும் சத்தம் சலங்கை சத்தமாகவும் சத்தமாகவுமானது. பாலைவனக் காற்றின் குளிர்ந்த அமைதியை ஊடுருவிச் சென்றது. பார், நான் லைலா, நான் அவளை என்னுள் கண்டேன் என்று மஜ்னு துள்ளி குதித்து பாடிக்கொண்டே இருந்ததான். அங்கிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு வாயடைத்துப் போனார்கள். மெல்ல மெல்ல சுழன்று பாடிக்கொண்டே பாலைவனத்தில் மறைந்தார். அன்பின் சாராம்சம் உங்களுக்குள் இருக்கும் காதலியை கண்டுபிடிப்பதுதான். காதல் இரண்டு மனிதர்களை ஒன்றாக ஆக்குகிறது. அதுதான் இஷ்க் இ மிஜாசி, பூமிக்குரிய காதல். இஸ்க் இ ஹக்கிகி, உண்மையான அன்பு, கடவுளின் அன்பு. நிலை எவ்வளவு உன்னதமானது. மெவ்லானி ரூமி கூறியது போல், காதல் பாடலை கேட்டதிலிருந்து நான் என் காதலியை தேட ஆரம்பித்தேன். நான் எவ்வளவு முட்டாள் என்று தெரியவில்லை. காதலர்கள் ஒருவரையொருவர் கண்டுகொள்வதில்லை. அவர்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் இருக்கிறார்கள். ஸ்லூக், உண்மைக்கான பாதை, பாதையில் செல்லும் அன்பே, உங்கள் ஷேக்கின் வாசலை அடைவதே உங்கள் இலக்கு. அனைத்து அன்பின் சாரத்திற்கான பயணமான இஷ்க் இ ஹக்கிகியின் பயணத்தில் அவர் உங்களை அழைத்துச் செல்வார்.